விஜய் டிவில நான் பிரைம் டைம்ல ஒன் ஆஃப் the super hit சீரியலா போயிட்டு இருக்க சீரியல் தான் செல்லம்மா. இந்த சீரியல்ல செல்லம்மா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை அன்ஷிதா சீரியல் முடிய போறத பத்தி ரொம்பவே உருக்கமா பேசியிருக்காங்க. இந்த வீடியோல மேலும் அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Chellamma serial Vijay TV நான் பிரைம் டைம்ல ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க ஒரு சீரியல். 2022 மே மாசம் ஸ்டார்ட் பண்ண இந்த செல்லம்மா சீரியல் இதுவரையும் 736 எபிசோடோட இப்ப முடிவுக்கு வரப்போறது ஒட்டுமொத்த செல்லம்மா சீரியல் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லியே ஆகணும். இந்த நிலையில செல்லம்மா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை அன்ஷிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீரியல் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிவுக்கு வரப்போறத நினைச்சா மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸ்டார்டிங்ல இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்கல. போக போக தான் இந்த சீரியலை மக்கள் விரும்பி பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் செல்லம்மா சித்து சார் ஜோடி தான். எங்க ஜோடி சீரியலையும் தாண்டி ரொம்பவே மக்கள் மத்தியில ரீச் ஆகுச்சு. எனக்கு இந்த செல்லம்மா சீரியல் தான் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்திருக்குன்னு சொல்லியே ஆகணும். செல்லம்மா சீரியல்ல நான் தொடர்ந்து 3 வருஷமா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். சீரியல் கிளைமேக்ஸ்க்கு வரப்போறத நினைச்சு நானும் உங்களை மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எங்க சீரியல் ஸ்டார்டிங்ல நல்லா தான் போச்சு. ஆனா இப்போ கொஞ்சம் மாசமாவே கதைக்களம் ரொம்பவே மந்தமா போயிட்டு இருக்கு. டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல முன்ன மாதிரி நல்ல ரேட்டிங்ஸும் எடுக்கிறது இல்ல. அதனால இப்போ இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சேனல் தரப்புல இருந்து முடிவெடுத்துட்டாங்க. இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது வரைக்கும் உங்க சப்போர்ட்டை நீங்க தொடர்ந்து சீரியலுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமே உங்க எல்லாரையும் வேற ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அன்ஷிதா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் செல்லம்மா சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.